அடிப்படையாக ஒரு மனசில் வச்சுக்கணும். இந்த தலைப்புகள் ஏன் தேவை அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, தீனண்டா என்ன, மார்க்கமெண்டா என்ன, இஸ்லாமண்டா என்ன என்று சொன்னால் நம்ம சுருக்கமான ஒரு வடிவத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். மார்க்கம் என்ற பகுதியை இந்த ஒரு 5 விஷயத்துக்குள்ள நம்ம சுருக்கமாக சொல்லலாம். சிலபஸ், அதாவது குழந்தைகளுடைய கல்வி என்ற பகுதியை நம்ம ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், குழந்தையுடைய கல்வி எப்படி ஊட்டப்படுகிறது என்பதை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த சிஸ்டத்துக்குள்ள அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் மாற்றீடாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முதலாவது இது எங்கே பாதிக்குது என்று தெரியணும். இப்போ தீன் என்றால் என்னன்னு கேட்டால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு சுருக்கமாக சொல்ல முடிஞ்சது ஒரு 5 விஷயத்தை சொன்னால் அதான் தீன். தீன் என்றால் அதான் அல் ஈமான் வ தௌஹீத். முதலாவது நமது நம்பிக்கை, மறைவான விஷயத்தை நம்புதலும் ஏகத்துவம், இறைவனை மாத்திரம் வணங்குதலும், அதான் மறைவான விஷயத்தை நம்புதல். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? யுமினூன பில் கைப், அவர்கள் என்ன செய்வார்கள்? கைபை ஈமான் கொள்வார். மூமின்கள் யாருன்னா மறைவானதை என்ன செய்வாங்க? ஈமான் கொள்ளக்கூடியவர். மறைவானதுன்னா ஆதாரபூர்வமான மறைவானதை, ஆதாரபூர்வமாக மறைவானதை ஈமான் கொள்வார். ஜின் என்ற நாங்கள் ஒரு படைப்பை நம்புகிறோம், மலக்குமார்களை நம்புகிறோம், மறுமை நாளை நம்புகிறோம், என்னது அல்லாஹ்வை நம்புகிறோம், எல்லாமே மறைவானவைகள். இந்த மறைவானவற்றை ஈமான் கொள்வது. அப்படின்னா ஈமானும் தௌஹீதும், இதான் எங்கட இஸ்லாம்ன்றது. அப்போ ஒரு முஸ்லீம் உச்சகட்டமாக யோசிக்க வேண்டி இதில் ஏதாவது பாதிப்பு வருமா? எதில்? ஈமான் தௌஹீத், இதில் பாதிப்பு வருமா? இதில் பாதிப்பு வராத அமைப்பில் மற்ற விஷயங்களை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது அல் அமலு சாலிஹ், நல்ல வாழ்க்கை, நல்ல முறையில் அமல் செய்தல், இபாதத்தில் ஈடுபடுறது, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, ஹஜ்ஜு செய்கிறது, அதே போல் திக்ர்கள் ஈடுபடுறது, குர்ஆன் ஓதுறது, இது நல்ல அமல்கள், ஒரு மூமியுடைய வாழ்க்கையில் நல்ல அமல்கள். அதே போல் உலக ரீதியாக அடுத்தவருக்கு உதவி செய்கிறது, மற்ற மற்ற விஷயங்கள் சரி, இந்த நல்ல அமல்கள், இது ரெண்டு. மூன்றாவது அதா உல் ஹுகூக், கடமைகளையும் உரிமைகளையும் நிறைவேற்றல், மக்களுக்குரியது. மனைவியுடைய கடமை என்ன, கணவனுடைய கடமை என்ன, பிள்ளைகளை எனது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, இரத்த உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லை, நட்பண்டா எப்படி நடந்து கொள்வது, ஒரு அரசோடு எப்படி நடந்து கொள்வது, அரசாங்கம் மக்களோடு எப்படி என்ன செய்கிறது நடந்து கொள்வது, இது மாதிரியானதெல்லாம் எனக்கு சொல்லுவாங்க அதா உல் ஹுகூக். இதுவும் இஸ்லாம். இது என்ன இஸ்லாமி என்ற பகுதியில் வரக்கூடிய ஒரு அம்சம். அடுத்த அல் ஹயா, வெட்கம், அதாவது ஒழுக்கம். வெட்கம் என்ன? ஒழுக்கம். வெட்கத்தை பாதுகாக்கிறது. வெட்கத்தை பாதுகாப்பது தான் என்ன? ஒழுக்கத்தை பாதுகாக்கும். இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத், உனக்கு வெட்கம் இல்லை என்றால் வேண்டியதை நீ என்ன செய்து கொள். அப்படி என்றால் ஒழுக்கம் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என்ன அல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமான்ல ஒரு பகுதி. அப்ப இது டோட்டல் ஒழுக்கம். அல் ஹயா என்றது மனிதர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தூண்டும், எது இல்லாமல் போனா வெட்கம் இல்லாமல் போனால். நான்காவது. ஐந்தாவது என்ன கேட்டால் இஸ்திக்ஃபார், தௌபா. இதில் ஏற்படக்கூடிய பிழைகள், நம்ம ஏற்கனவே சொன்னதில் ஏற்படக்கூடிய பிழைகள், தவறுகள், நம்ம தெரியாமல் செஞ்சிருப்போம். வெளிரங்கமாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம், உள்ரங்கமாக அந்த தவறுகள் நடந்துரும். இவைகளை சரிப்படுத்தி கொண்டே இருத்தல், இஸ்திக்ஃபார், தௌபா. இவ்வளவுதான் தீன் என்றது. தீன் என்றால் இந்த 5 பட்டியலுக்குள்ள வரக்கூடிய விஷயம், ஈமானும் தௌஹீதும், அடுத்ததாக நல்ல அமல்கள், மூன்றாவதாக அதா உல் ஹுகூக், உரிமைகளையும் கடமைகளையும் நம்ம என்ன செய்கிறது நிறைவேற்றது, நான்காவதாக அல் ஹயா, வெட்கம் என்றத ஒழுக்கம் என்கின்ற பகுதி, இதில் ஏற்படக்கூடிய தவறுகள் விஷயங்களை ஒரு மனிதன் சீர்திருத்தி கொண்டே இருப்பது. இந்த 5 விஷயமும் எங்களோட பிள்ளைகளையோ எங்களையோ பாதிக்கப்படுதுன்னா அது பாதிப்புக்கான காரணம் என்னன்னு கண்டறிவது கடமை.
அந்த பாதிப்புக்கான காரணம் என்னன்னு கண்டறிவது கடமை. சில பொழுதுல இப்போ பாதிக்காது, நம்ம கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களோ சூழலோ இப்போ பாதிக்காது, எதிர்காலத்தில் என்ன செய்யும்? பாதிக்கும். கொஞ்சம் நாட்களுக்கு பின்னால் பாதிக்கும். அப்படி பாதிக்க போவதை நம்ம புரிஞ்சு கொள்ள மாட்டோம். ஒரு பிள்ளைக்கு நல்ல ஒரு தொழிலை தேடி கொண்டுருவோம், ஒரு நல்ல பதவியை தேடி கொடுத்து விடுவோம். ஆனால் அவனால் இந்த 5ல் 1 போக முடியுங்களே. அப்படி நீங்கள் தேடி கொடுத்த இடத்தில் இந்த 5ல் 1 போய்விடுமெண்டா நீங்கள் அதை என்ன செய்யணும்? நிறுத்திடணும். இந்த 5ல் 1 போவது தீன் போறதுக்கு சமம், தீன் போவதற்கு சமம். சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன துனூபி லஅஹ்வனு அலைய, என்ற பாவங்களை பொறுத்தவரை எனக்கு மிகவுமே ஒரு அதை ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டி சொல்றாரு, எனக்கு இதை விட மிகவும் ஒரு கீழ்நிலையில் உள்ளதுதான் என் பாவங்கள். எனக்கு என் பாவத்தை பற்றி எனக்கு அப்படி பெரிய கவலை என்ன எனக்கு இல்லை. வலக்கின்னி அஹாஃபு அன் உஸ்லப ஈமானி, என்ற ஈமான் என்னை விட்டு பறிபோவதைத்தான் நான் பயப்படுகிறேன். அதாவது எல்லாம் செஞ்சிருவோம், பாவங்களும் செஞ்சிடறேன், நான் தௌபா செய்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு வகையால் ஈமான் என்னை விட்டு போகும் என்று வையுங்களேன், அதை நான் பயப்படுகிறேன். ஏன்னா ஈமானை பறிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நிறைய இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யுஸ்பிஹு முஃமினன் வ யும்சி காஃபிரா வ யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரா. காலையில முஃமின், ஈவினிங்ல என்ன, அவன் காஃபிராக மாறுகிறான். மாலையில காஃபிராகிறான், காலையில முஃமினாக மாறுகிறான். அந்த அளவுக்கு வேகமான நம்பிக்கைகள் எங்களை சூழ நடந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். காரணம் மீடியாவுடைய விஷயம், மீடியாவுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக, நமக்கு போடப்படுகின்ற பாடத்திட்டங்களின் காரணமாக, சூழ்நிலை காரணமாக எங்களுக்கு மேலே இந்த சிந்தனையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஒரு பொருளாதார பலம் படைத்த ஒரு, நான் சொன்ன மாதிரி நாஸ்திகமான ஒரு என்னது ஒரு டீம் செயல்படுவதன் காரணமாகவும் எல்லாட்டையும் போய்கிட்டு இருக்கு. இந்த அஞ்சிலையும் பாதிப்பு வாரதுனால தான் நம்ம சிலபஸை பற்றி பேச வேண்டும்னு சொல்றோம். இந்த அஞ்சிலையும் பாதிப்பு வருகிறது என்றால் நம்ம அதை பற்றி பேச வேண்டும். ஆனால் மிக கவலைக்கிடமான விஷயம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள்ல 70% சொல்றதை விட அதை விட அதிகமான பெற்றோர்களுக்கு நம்ம பிள்ளையை 2.5 வயசுல கொண்டு போய் சேர்த்துடுறோம் ஸ்கூலில், 2.5-3 வயசுல கொண்டு போய் சேர்த்துடுறோம். அதனால அரபு நாடுகள் எப்படி வச்சுக்கிறாங்கன்னா ஹதானான்னு வச்சுக்கிறாங்க. அதுக்கு ஹதானானா என்ன தெரியுமா? ஃபிக்ஹ் பாடத்தில் வரும். ஃபிக்ஹ் பாடத்தில் வரும் எப்படின்னா ஹதானாண்டா குழந்தைகளை பொறுப்பெடுத்து வளர்த்தல் அப்படின்னா இந்த பிறந்ததுல இருந்து வளர்க்குறதுக்கு பேர் வந்து ஹதானா. நம்ம வீடுகளில் நம்ம மொண்டசூரி என்று சொல்லக்கூடிய அல்லது இந்த ப்ரீகேஜி என்று சொல்லக்கூடியதெல்லாம் அரபுல என்ன சொல்லுவாங்கன்னா ஹதானாண்டு. இப்போ ஹதானா எங்கே நடக்குது? ஸ்கூலில் நடக்குது. ஒரு காலத்தில் ஃபிக்ஹ் கிதாபில் இருக்கும்னா ஹதானா யார் செய்கிறது? வாப்பா செய்கிறதா, உம்மா செய்கிறதா, உம்மாவுடைய சகோதரர்கள் செய்கிறா, சகோதரர் செய்கிறா. இப்போ புதுசாக ஃபிக்ஹ் கிதாப் எழுதினா நீங்கள் எப்படி எழுதணும்? ஸ்கூலில், எந்த ஸ்கூலில் ஹதானா என்ன, அதாவது பொறுப்பு கொடுக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு ஹதானா அங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பிள்ளைய சேர்க்குறாங்க. சேர்த்த நாளில் இருந்து அந்த பிள்ளை வந்து +1 படிக்கிற டைமில் வார அந்த நெருங்குற டைமில் தான் ஒரு கவனம் எடுக்கிறாங்க பெற்றோர்கள். அந்த +1 ஒழுங்காக பாஸ் ஆகிறனு, அது சரியாகிறனு என்ற நேரத்தில் தான் என்ன படிக்கிறா, எது படிக்கிறா, டியூஷன் போறியா, அது போறியான்னு ஒரு கவனத்துக்கு வராங்க. அது வரைக்கும் பிள்ளையுடைய சிந்தனையில் என்ன போடப்பட்டதுன்றதே தெரியாது.
அதை பற்றி எந்த கவலையும் அவர்களுக்கு இல்லை, அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் புள்ள பாருங்க 5 நேரம் தொழுது, காலை மாலை துவாக்கள் மனநமிட்டிருக்குது, குர்ஆன் ஓதுது, அல்லது 5 ஜுசு மனநமிட்டிருக்கிறது, ஹிஃபுல் பண்ணி இருக்குது, எல்லாம் சரின்றாங்க. அதெல்லாம் இபாதத்துக்குரிய விஷயம், அல் அமலு சாலிஹ், நல்ல அமல்களுக்குரிய விஷயத்தை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் ஈமான அகற்றக்கூடிய விதமான சிலபஸ் எல்லாம் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் சர்வ சாதாரணமாக எழுதுகிற நேரத்தில் இன்றைய பொருளாதார வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று படிக்கிறாங்க. ஒரு கிரேட் 6 7 எல்லாம் படிச்சிடறாங்க. பொருளாதார வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அவன் சிம்பிளாக எழுதுறான், உலக சனத்தொகை பெருக்கம், பாப்புலேஷன். விளங்கிட்டா? உலக சனத்தொகை பெருக்கம் வந்து ஒரு காரணம் என்று எழுதுறான் அவன். குஃபுரா இல்லையா அது? அவன் எழுதுறான். வாப்பாவுக்கும் இது வந்து சரியா இருக்குமா பிழையா இருக்குமா விளக்கம் இல்லை. அது பார்த்தாலும் பார்ப்பதில்லை, பார்த்தாலும் அந்த விளக்கமும் இல்லை. இது போல 1000 கருத்து அவன் பதிஞ்சுக்கிறது. அவனுக்கு 1000 கருத்து அவன் உள்ளத்துல பதிகிறது, பதிந்து விட்டு தான் வாராங்களே. சிம்பிளா வந்து ஏதாவது இந்த சமுதாயத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டால் அவனுக்கு கேள்வி ஸ்ட்ராங்கா நிற்கிது, கேள்வி வந்து ஸ்ட்ராங்கா நிற்கிது. இங்க மார்க்க ரீதியாக பதில் இல்லை. இந்த உலகம் வந்து அதாவது 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன செஞ்சது, உலகம் தோன்றியதுன்னு அவனுக்கு ஒரு பதிவு வந்த உடனே இது சம்பந்தமாக தந்தையிட்டையும் என்ன செய்தில்லை, தந்தை தாயிட்டையும் அதை பற்றி விளக்கம் கொடுக்குற அளவுக்கான ஆழமான சப்ஜெக்ட் இல்லை. பாடசாலை இருக்கக்கூடியவருக்கு மார்க்கத்தை பாதுகாத்து சொல்லக்கூடிய மார்க்க அறிவும் இல்லை. அவர் முஸ்லீமாவே இருப்பார், டீச் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட கேள்வி கேட்டால் கூட அவருடைய பதில் என்னதான் இருக்கும்னா அது மார்க்க சப்ஜெக்ட், நம்ம நம்பணும் அதெல்லாம். அதில் நம்ம கேள்வி என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் ஆசிரியர் தான் இதை படிப்பிக்கிறார்னு வைங்களேன், அவரோட உச்சகட்ட பதில் என்னன்னா அது மார்க்க சப்ஜெக்ட், நம்ம அதை நம்பணும், அதில் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. இது சயின்ஸ். அப்படின்னா மார்க்கம் என்ன, அது சயின்ஸ் இல்லை, மூட நம்பிக்கைன்னு தான் சொல்றாரு. சொல்லக்கூடாதுன்றனால அப்படி சொல்லாம இருக்கிறார், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு கொள்வார், அவ்வளோதான். அப்படின்னா அது இது சயின்ஸ். அப்போ இஸ்லாம் சயின்ஸ் அல்ல, இது சயின்ஸ். ஆனால் அது வந்து நம்ம அதாவது எப்படின்னா அது உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன செய்வார், தீர்ப்பெல்லாம் வழங்கிட்டு வெளியே வர டைம்ல சிலையை வணங்கிட்டு போவார் தானே. அப்போ அவர் அவ்வளோ தீர்ப்பு வழங்குறவருக்கு சிலையை வணங்கக்கூடாதுன்னு வழங்கலை தானே. ஏன்னா அவர் என்ன வச்சுக்கணும், இது கலாச்சாரம், இது மதம், இது மார்க்கம், இது நம்பிக்கை, இதில் மூளை என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. மூளையெல்லாம் உலகத்துக்கு தான், நம்மளோட வாழ்க்கையெல்லாம் கபருக்கு கீழே வானத்துக்கு மேலே இருக்கணும், உலகத்துக்குள்ளே யோசிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, அதாஉல் ஹுகூக் என்ற அதாவது உரிமைகளையும் கடமைகளையும் நிறைவேற்றல், வெட்கம் என்ற ஒழுக்கம் என்ற பகுதி, இதெல்லாம் எதோட சம்பந்தப்பட்டது? வானத்துக்கு கீழே நிலத்துக்கு மேலே உள்ள சம்பந்தப்பட்டதா? இது சரியாகினா தான் மறுமை என்ன செய்யும், எங்களுக்கு வெற்றி என்ற பகுதிக்குள்ள வரும். ஆனால் இதை பற்றிய தெளிவோ சிந்தனையோ இல்லை. பெற்றோர்களை குறை சொல்லவும் முடியாது இதில் முழுமையாக. ஆனால் சமுதாயத்துள்ள தலைவர்கள் வழிகாட்டிகளாவது இதை பற்றியான சிந்தனைகளை எடுத்து இதை கொண்டு வரும்.